ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னதுன்னா idli. பாருங்க, எங்கள் மம்மி இட்லிக்கு வந்து இந்த இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ஒரு கடையை வைக்க போகிறோம். பாருங்க, ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாவு ஊற்ற போகிறாங்க, பார்க்கலாமா? ரொம்ப கிட்ட இருக்கு.
மாவு நம்ம வீட்டில் ஆட்டினது தான்.
மாவு எங்கள் வீட்டில் தான் ஆட்டுவோம். கிரைண்டரை பார்க்கிங்களா? சரி, அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ இதை மட்டும் காட்டுறேன்.
நாங்கள் மாவு வியாபாரம் தான் நாங்கள் பண்ணுறோம்.
நாங்கள் மாவு வியாபாரம் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
டுடே idli எங்கள் வீட்டில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து எங்கள் வீட்டில் idli எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். ஊற்றுறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மல்லிகைப்பூ தோற்று போயிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
மல்லிகைப்பூ தோற்று போயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும் எங்கள் மாவு.
சுவையும் சுவை,
சுவையோ சுவை, மனமோ மனம்.
idli idli ரொம்ப பிடிக்கும்.
idli idli ரொம்ப பிடிக்கும். அதை விட தோசை தான் அதிகம் பிடிக்கும். மறுபடியும் எடுக்கலாமா? இப்போ எடுக்கலாம். இப்போ பாருங்க, அம்மா ஊற்றிட்டாங்க. அம்மா இப்போ வெளியே வந்துட்டாங்க.